அத்தியாயம் தொண்ணூறில் ஏழு, அத்தியாயம் தொண்ணூறில் ஏழாவது வசனம். மனுஷன் வந்து என்னெல்லாம் பேசுகிறான் தெரியுமா? தன்னை வார்த்தைகளை கொண்டு காப்பாற்றிக் கொள்ள பார்க்குறான். மனசாட்சியை கொண்டோ நியாயத்தை கொண்டோ உண்மையை கொண்டோ மனிதன் வந்து காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிறது இல்லை. வாழ்கிற விதத்தை கொண்டு காப்பாற்றிக்கிறானா அப்படிலாம் கிடையாது. வாழ்கிற விதங்கள் வேற மாதிரி இருக்கின்றது, மனிதனுடைய வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கின்றது. அந்த வார்த்தையை கொண்டு மனிதன் வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறான். கண்டிப்பாக இறைவனுடைய வார்த்தைகளையும் வாக்குகளையும் கொண்டு தான் அந்த மனிதன் இந்த பூமியில வாழ முடியுமே தவிர, தன்னுடைய மன இச்சையாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொண்டோ வாக்குகளை கொண்டோ பிற மனிதனை திருப்திப்படுத்துவதற்காக பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையை கொண்டு எந்த மனிதன் கண்டிப்பாக வாழ முடியாது. சொற்ப காலங்கள் அவனுடைய பலகீனத்தை கொண்டு சொற்ப காலங்கள் வாழ்ந்துக்கலாமே தவிர உண்மை என்பது அது அல்ல. பொய்யை பேசி புரட்டைகளை பேசி தன்னுடைய சொற்ப லாபத்துக்காக சொ சொற்ப ஆதாயத்துக்காக மனிதனுடைய முகசுதிக்காக பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வாழ முடியாது. அதனால் மனிதன் எண்ணுகின்றான், தன்னை ஒருவனும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகிறானா? உங்களை ஒருத்தருமே பார்க்கலன்னு எண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக பார்க்கக்கூடியவர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். யார்? முக்கியமாக இறைவன் என்பது பார்த்து கொண்டே இருக்கின்றான். நீங்கள் செய்கிற செயல், பேசக்கூடிய பேச்சு, உள்ளம் ஒன்று புறம் ஒன்று வைத்து பேசுகிற சொல்லுவாங்க. உள்ளம் ஒன்று புறம் ஒன்று, உள்ளத்தில் ஒன்று இருக்குது, ஆனால் புறம்பாக பேசுவது அழகாக பேசுகிற மாதிரி இருக்குது. உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் வாழ்ந்து விடலாம்னு நினைக்கிறீங்க, அதை தப்பித்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க, அதை பிழைச்சு பிழைச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய வாக்கை கொண்டு, நீங்கள் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு, என்ன வாக்குமூலத்தை கொண்டு ஒருவனை குற்றவாளியாகவோ தன்னை நிரபராதியாக ஆக்கிக் கொள்வது கண்டிப்பாக கிடையாது. இறைவனுடைய பிடி என்பது இறைவன் உங்களோடு பார்த்து கொண்டே இருக்கின்றான். ஒரு மனிதனுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அவன் எந்த இடத்துலையும் எந்த ஒரு மனிதனையும் அவதூறாகவோ இல்லைன்னா அநியாயமாகவோ உண்மைக்கு புறம்பாகவோ கண்டிப்பாக இந்த மனிதன் பேச மாட்டான். நிறைய விஷயங்களை சகிப்புத்தன்மை ஏற்பட வேண்டும் இறைவன் சொல்றான். நிறைய விஷயங்கள் சகிப்புத்தன்மை வேண்டும். நிறைய விஷயங்களை மன்னித்து நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் மன்னித்து விட்டால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து, நீங்கள் செய்த ஒரு தீமையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இறைவன் உங்களை மன்னித்து அதிலிருந்து மீட்டெடுப்பான் என்று சொல்லக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படின்னா இந்த மனிதன் நினைக்கிறான், என்னை ஒருத்தருமே பார்க்கல அப்படின்னு தன்னுடைய வார்த்தையை கொண்டு அவன் நியாயப்படுத்த நினைக்கிறான். தன்னுடைய பேச்சு திறமையை கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிறானா? கண்டிப்பாக அல்ல. உங்களுடைய சொல்லும் செயலும் மாறி இருக்கின்றது. உங்களுடைய செயலும் சொல்லும் சரியாக இருக்க வேண்டும். இறைவனிடத்தில் எல்லாமே ஒரு பொதுவான விஷயங்கள் தான். பலகீனமானவன், பலமானவன், பொருள் வச்சிருக்கிறான், அறிவாளி, படித்தவன், படிக்காதவன் என்ற வேறுபாடு கண்டிப்பாக கிடையாது. மனிதனை எவ்வாறு இறைவன் படைத்தானோ அவ்வாறே மீட்டெடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறானே தவிர, உங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை வைத்து நீங்கள் வாழ்க்கையை கற்றுக்கொண்டிருக்கிற அதை கொண்டு, நீங்கள் ஒரு படிப்பை கற்றுக்கொண்டு அதை கொண்டு, நீங்கள் வச்சிருக்க சட்டத்தை கொண்டு, நீங்கள் வைத்திருக்க நியாயத்தை கொண்டல்ல இறைவன் வைத்திருக்கின்ற நியாயத்தை கொண்டு தான் என்ன செய்ய வேணும், நீங்கள் வரணும். அதே போன்று இறைவன் சொல்லி தன்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகிறானா? கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு நிலைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று, மற்றொன்று உதவியை நாடும் போது துன்பங்களோ இல்லை இன்பங்களோ கண்டிப்பாக வரும். அது எப்படி நாடுகிறீர்கள் என்பதுதான். நீங்கள் நாடும் அணுகுமுறை தவறாக இருந்தால் துன்பத்தை அனுபவிப்பீர்கள். நீங்கள் நாடும் அணுகுமுறை நியாயமாக இருந்தால் நீங்கள் இன்பத்தை அனுபவிப்பீர்கள். இரண்டு நிலை இல்லாமல் இறைவன் நம்மளை படைக்கவில்லை. அதனால் எவரும் என்னை பார்க்கவில்லை என்று உங்களுடைய வாய் வார்த்தைகளை கொண்டு பிற மனிதர்களை திருப்திப்படுத்திக் கொண்டு நீங்கள் வாழலாம் என்று நீங்களா? கண்டிப்பாக இல்லை. இறைவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்பதை இறைவன் சொல்லி காட்டுகின்றான்.